உங்களின் முன்னேற்றத்தை காண விரும்பினால் பிறரின் துன்பத்தை நீக்குவதற்கான செயல்கள் ஏதேனும் செய்யுங்கள். பிறரின் நன்மையை சிந்தனையில் வைத்து செய்யப்படும் செயல் வெற்றியடையும். கடமைகளை சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். பிறரின் பாராட்டையோ பரிசளிப்பையோ எண்ணி காத்திருக்க வேண்டாம். நாம் செய்யும் செயலுக்கான பலனை இறைவன் நமக்கு நிச்சயம் அளிப்பார். ஒருவரின் துன்பத்தில் பங்கு கொள்ளாத உறவு அவ்வுறவை பெரிதும் மனதளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்முடைய பேச்சும் செயலும் என்றும் மற்றவர்களுக்கு உற்சாகம் ஊட்டுவதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எப்போதும் நேர்மறையாக இருப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.